தயவு செய்து நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு ஒரு ரிக்வெஸ்ட். என்னோட வாழ்க்கை பாடம், நான் ரொம்ப சின்ன வயசுலேயே ரொம்ப அஹ், கத்துக்கிட்ட ஒரு பாடம். அஹ், இது வந்து நிறைய பேர் அதாவது வயசாயும் கூட கத்துக்க முடியாத ஒரு பாடமா இருக்கு. ஏன் இந்த பாடத்தை நம்ம கத்துக்கல அப்படின்னா அஹ், அதோட டேமேஜ் நம்மளோட வாழ்க்கையில அது கிரியேட் பண்ற டேமேஜ் வந்து ரொம்ப அதிகம். அஹ், யாரையும் நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. அஹ், இன்னைக்கு ஒருத்தனை பார்க்கும்போது நமக்கு தோணும், யாரா இவன், என்னடா இவன் ஒரு- என்ன பண்ணிட போறான், அஹ், இல்லைன்னா ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ யாரையோ பார்க்கும்போது நமக்கு கம்மியா தெரியற மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம். இல்ல இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பவர் இல்லாத, இல்ல ஒரு பைசா இல்லாத, இல்ல ஒரு பதவி இல்லாத, இல்ல அவர் வாழ்க்கை சூழல் வந்து பார்த்தா நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு பிரமிப்போ இல்ல அப்படியே ஆச்சரியப்படக்கூட அளவுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனால் நான் ஒன்று சொல்றேன், தயவு செய்து அஹ், மனுஷங்களை குறைச்சு மட்டும் எடை போடாதீங்க யாரையும். அது ஒரு தப்பான ஒரு பழக்கம். நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க குறைச்சு எடை போடுற மனுஷங்க நீங்க நேச்சுரலாவே பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை சூழல் வந்து பல மடங்கு உயர்றதுக்கான ஒரு சூழல் வந்து இயற்கையா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இது என் வாழ்க்கையில நான் பர்சனலா பாத்திருக்கேன், பல பேரை நான் பாத்திருக்கேன். So I tell you the truth, தயவு செய்து யாரையும் குறைச்சு எடை போடாதீங்க. இன்னைக்கு ஒருத்தன் வந்து பாக்கிறதுக்கு சாதாரணமா தெரியலாம், சராசரி மனுஷனா தெரியலாம், இல்ல வேலை இல்லாதவனா இருக்கலாம், இல்ல படிச்சு ஃபெயில் ஆனவனா இருக்கலாம், இல்ல படிச்சு படிக்க முடியாம டிராப் அவுட் யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இயற்கை உ- அந்த யூனிவர்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து அவங்க வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அதுக்கான வேலைகளை இயற்கையை அமைச்சு கொடுக்கும். சோ இது வந்து <laughs> நான் என் வாழ்க்கையை சொல்றேனே, அஹ் இது வந்து பெருசா பிலாசபின்றதோட சின்ன வயசுல இருந்து நான் சொல்றேன். எங்க அப்பா எங்க அம்மா அவங்களுக்கு சரியா ட்ரெஸ் போட தெரியாது, சரியா நாலு பேர்கிட்ட பேச தெரியாது. நான் ஒத்துக்கிறேன், இதுல ஒன்றும் பெரிய அசிங்கமோ இதுல ஒன்றும் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் இல்லாததுனால அவங்க பட்ட அசிங்கங்கள் நான் கண்ணால பாத்திருக்கேன். சோ என் வாழ்க்கையில இவன் என்னடா அவங்களோட குழந்தை தானே, இவன் இவன் என்னத்த பெருசா வாழ்க்கையில சாதிச்சிட போறான், நார்மலா ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான், போறான் வரான், ஓகே அப்படின்னு அப்படின்னு ஒரு இகழ்வன், அதாவது இ- அதாவது அதாவது என்ன இ- இகழ்வுத்தாங்கன்னு சொல்ல மாட்டேன், பட் அதாவது "ஏய், இவெல்லாம் ஒரு ஆளடா அப்படின்ற மாதிரி ரைட் ஆஃப் பண்ண குறைச்சி எடை போட்ட ஒரு குழந்தை தான் நான் இன்னைக்கு. பட் இன்னைக்கு என் வாழ்க்கை சூழல் அது கிடையாது. அஹ் இது மாதிரி ஒரு அதாவது ஒரு அவங்க குறைச்சி யாரை குறைச்சி எடை போட்டிருந்தாலுமே அதுக்கு மேல ஒரு பல்லாயிரம் கணக்கான மடங்கு தான் வளர்ச்சின்னு நான் சொல்லுவேன் என்னோட லைஃப் you see. So இந்த மாதிரி தான் எல்லாரும் வாழ்க்கையும். சின்ன வயசுல நான் அந்த கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, அஹ், சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு எங்க அம்மா அழகா சொல்லிட்டே இருப்பாங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும், உண்மைதானே? சோ சிறு துரும்பு தானே தூக்கி போட்டு போயிட்டே இருந்தா you never know, you never வாழ்க்கையில யாரு எந்த நேரத்துல நமக்கு உதவிக்கு வருவாங்க நமக்கு தெரியாது, யாரு எப்படி வளர்ந்து போய் நிக்கிறாங்க நமக்கு தெரியாது, யார் எவ்வளவு பெரிய சாதனையாளராக போறாங்கன்னு தெரியாது. சோ the point is, யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க. இன்னைக்கு.